அம்மன் கோவில் திருவிழாவில் முன்னாள் அமைச்சரோட பதற வைத்த செயல். வேண்டாம்னே வேண்டாம், என்கிட்ட கொடுத்துருங்க, நானே பாத்துக்கிறேன். முடியாது, நான் தான் ஊட்டி விடுவேன்னு இப்படி செஞ்சிருக்காங்களே. மக்களோட மக்களாக முன்னாள் அமைச்சர் செஞ்ச இந்த செயல் பலரையுமே ஆச்சரியப்பட வச்சிருக்கு. கடந்த 7ஆம் தேதி ராயபுரத்துல இருக்கிற கனிமா கோவில் பகுதியில ஸ்ரீ வேம்புலி அம்மன் திருக்கோவில்ல கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியானது நடந்திருக்கு. இந்த திருவிழாவை முன்னிட்டு பலரும் இதுல கலந்துகிட்டாங்க. இந்த நிலையில முன்னாள் அமைச்சரான திரு ஜெயக்குமார் அவர்களும் இந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டாரு. பக்தர்களின் வேண்டுகோள் படி அம்மனுக்கு ஆரத்தி எடுத்து கூழ்வார்த்தல் நிகழ்ச்சியிலும் கலந்துகிட்ட போது ரொம்பவும் சகஜமா அங்க இருக்கவங்க கிட்ட எல்லாம் சிரிச்சு பேசினதும் அவருக்கு சால்வை அணிவிச்ச மரியாதை செலுத்துற இந்த வீடியோவானது இப்போ இணையத்துல viral ஆகியிருக்கு. இவர் இவ்வளவு சிம்பிளா இருக்காரே அப்படின்னு பலரையும் ஆச்சரியப்பட வச்சிருக்கு இந்த வீடியோ.